அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் கவிஞர் கண்ணன்ஜியோடு இன்று. கவிஞரே வணக்கம்.
NERMAIYIN KURAL நேயர்களுக்கு வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்.
அது இன்னொருத்தர் எடுத்த வாந்திய இந்த சிலுவம்பாளையம் சின்னசாமிங்கிற பாம்பாட்டி பழனிசாமி நக்கி இருக்கார். அதாவது பணத்திற்காகவும் பதவிக்காகவும் பேராசைப்பட்டவர்களாம். இந்த பேராசையின் பெரும்பிம்பம் யாருங்கிறது ஊர் உலகத்துக்கே நல்லா தெரியும். பணத்தாசை பிடிச்சு அலைஞ்சு, பதவி வெறி குடிச்சு திரிஞ்சு, கட்சியை கெடுத்து, கழகத்தை அழிச்சு, இன்னைக்கு வெற்றியின் கழகமாக இருந்த அதிமுகவை தோல்வியின் கழகமாகவே மாற்றி தொடர் தோல்வி நாயகனாக ஆக்கி 8 தோல்வி எடப்பாடி, 10 தோல்வி பாம்பாட்டி, படுதோல்வி பழனிசாமிங்கிற பேர் எடுத்ததுக்கு அப்புறம் இந்த நாய்க்கு அறிவில்லை, இந்த கட்சி சிதைஞ்சிருச்சே, சின்ன பின்னமா ஆயிருச்சேங்கிற இந்த சொறி நாய்க்கு ரோஷம் இல்லை. அதனால வெக்கங்கெட்ட விளக்கெண்ணையின் வெட்டி பேச்சாகத்தான் இதை நாம் பார்க்க முடியும்.
அதுல தெளிவா சொல்றாரு, அவ பேராசைக்காரர்களுடைய கற்பனைகள் வந்து அந்த காகித ஓடங்கள் வந்து காலத்தின் ஓட்டத்தில் அடித்து செல்லப்பட்டு விட்டது அப்படிங்க.
ஒருவேளை இதை இப்படி பார்ப்போம், எடப்பாடிக்கு எடப்பாடி மனச்சாட்சி சொன்ன கருத்து அப்படின்னு பார்த்தோம்னா இது ரொம்ப பொருத்தமா இருக்கும். நீ பணத்தாசை பிடிச்சி திரியிற, இப்படியே பதவி வெறி பிடிச்சு அலையிற அப்படின்னு இது எனக்கு தெரிஞ்சு இந்த கடிதத்தை வைகை செல்வன் எழுதியிருக்கணும். வைகை செல்வன் பழனிசாமிக்கு எழுதுறதா நினைச்சு பழனிசாமிக்கு மனச்சாட்சிக்கு எழுதி இந்த கடிதத்தை நீயே படிச்சு பாரு, தன்னிலை உணரு, தலைகால் புரிஞ்சு நட அப்படின்னு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இது கூறுகட்ட குப்பை தானே, கேடுகட்ட சப்பை தானே. அதனால வந்து அண்ணே இது நீங்க இல்ல, இது ஓபிஎஸ் தினகரன் சசிகலா அவங்கள நான் சொல்லியிருக்கணும்னு இது கையெழுத்து போட்டுரும். இது அரசியல் தற்குறி, அறிவு அறவக்காடு, அதனால கையெழுத்து போட்டுருச்சு. ஆனா இது பழனிசாமிக்கு பழனிசாமி மனச்சாட்சி சொன்ன விஷயத்தை தான் வைகை செல்வன் எழுதி கொடுத்திருக்கிறார். வைகை செல்வன் எடுத்த வாந்தியை இந்த சிலுவம்பாளையம் சின்னசாமி நக்கி இருக்கிறார்.
களையும் பயிரும் ஒன்றா வளர்ந்துச்சுன்னா வெள்ளாமையாகுமா அப்படிங்க.
யாரு களை, யாரு பயிறு? களைக்கும் பாலுக்கும் கல்லுக்கும் வித்தியாசம் தெரியாத விளக்கெண்ண.
நன்மைக்கும் தீமைக்கும் உள்ள வேறுபாடு புரியாத வெங்கம் பய யாரை களை என்பது, யாரை பயிர் என்பது ஊர் உலகத்துக்கே தெரியும். பழனிசாமி தான் அதிமுகவில் முளைத்திட்ட களை என்பது. களை மாத்திரமல்ல, அதிமுகவில் நுழைந்திட்ட முளைத்திட்ட விஷச்செடி. இது வேரோடும் வேரடி மண்ணோடும் புடுங்கி எரியப்பட வேண்டும், அழித்து ஒழிக்கப்பட வேண்டும். இது இணைத்து கொண்டு பயணிப்பதல்ல. களை கூட பரவாயில்லை, நெல்லுக்கு பாயிர நீர் புல்லுக்கும் பாய்ந்து விட்டு போகட்டும் என்று பெருந்தன்மையோடு பயணிக்கலாம். இது விஷம், விஷச்செடி, வேரில் முளைத்த விஷச்செடி. இதை பிடுங்கி எறிய வேண்டும், வேரோடும் வேரொடி மண்ணோடும் அப்புறப்படுத்த வேண்டும், அரசியலிலிருந்து அழிக்கப்பட வேண்டும்.
இல்ல, களைய புடுங்குறேன்னு சொல்லிவிட்டு வெறும் பயிரா புடுங்கி வெளியே எறிகிறாரோ?
இதுக்கு களைக்கும் கண்ணு தெரியாது, பயிருக்கும் கண்ணு தெரியாது. ஏன்னா களை எது பயிர் எதுன்னு தெரிகிற அளவுக்கு அறிவு இருக்கணும்.
மொத்தமா
அந்த அறிவுக்கு சொந்தக்காரனா இந்த பன்னாட பழனிசாமி?
கண்டிப்பா.
அந்த அறிவு இருக்கா? எது களை எது பயிருன்னு பழனிசாமி சொல்ல தெரியுமா? அதிமுகவிற்கும் இவனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இவன் ஜனதா தளத்தில் இருந்த ஒரு விஷச்செடி. புரட்சி தலைவர் இருக்கிற வரைக்கும் அதிமுகவுக்கும் பழனிசாமிக்கும் தொடர்பே கிடையாது. ஜனதா தளத்தில் இருந்துதான் அதிமுகவிற்கு அண்ணன் செங்கோட்டையனால் அழைத்து வரப்படுகிறார். அதுவும் கொலை வழக்கிலிருந்து காப்பாற்றப்பட்ட பிறகு அதிமுகவில் சேர்ந்தால்தான் நம்மளுடைய அரசியல் எதிர்காலம் நல்லா இருக்கும் என்று செங்கோட்டையன் கையை பிடித்து காலை பிடித்து அவருக்கு உருக வேண்டியதெல்லாம் உருகிவிட்டு நக்க வேண்டியதெல்லாம் நக்கி எடுத்து பெட்டி தூக்கினது மட்டுமல்ல, அவர் சட்டியும் கழுவிவிட்டு அரசியலில் நான் தான் ஒரிஜினல் அமாவாசை என்று சத்யராசிக்கு பாடம் சொல்லி, சத்யராசி வந்து சினிமா படத்துல மட்டும்தான் அமாவாசை, ஆனா ஒரிஜினல் நிசத்தில மாபெரும் அமாவாசை யாருன்னா இந்த பாம்பாட்டி பழனிசாமி. இந்த பழனிசாமிக்கு வந்து களை எது பயிர் எதுன்னு தெரியுமா? தெரிஞ்சு கொள்ளுகின்ற அளவுக்கு அறிவு இருக்கா? அதனால வெக்கங்கட்டு, மானம் கட்டு, ரோசம் கட்டு, பதவிக்காக எதையும் செய்யலாம், எப்படியும் பேசலாம், நம்மளை இந்த சமூகம் என்ன நினைக்கும், நம்மளை வளர்த்தவர்கள் என்ன நம்மை கருதுவார்கள், இப்படியெல்லாம் பேசினால் மக்கள் நம் மீது நம்பிக்கை வைத்து வாக்களிப்பார்களா, எந்த சிந்தனையும் இல்லாமல், ஒரு தலைவனுக்கு உண்டான எந்த தகுதியும் இல்லாமல், தற்குறிக்கான அனைத்து தகுதிகளும் ஒருங்கே பெற்று தருதலையாக திரிகின்ற ஒரு விளங்காத ஒரு நபர்னா அது இந்த பழனிசாமி தான்.
இல்ல, ஆடும் ஓனாயும் வந்து ஒன்னா இருக்க முடியுமா அப்படிங்கிற. ஆடு யாரு, இதுல ஓனாய் யாரு?
ஆடும் ஓனாயும் வெள்ளாடும் ஓனாயும் ஒன்றாக இருக்க முடியுமான்னா, வெள்ளாடையும் ஓனாயும் பற்றி பேசுவதற்கு இந்த தெருநாய்க்கு தகுதி இருக்கா? இது வெறும் தெருநாய் மட்டுமல்ல, இது பணத்தாசை பிடித்த சொறிநாய், பதவி ஆசை பிடித்து திரியும் வெறிநாய். இதற்கு வெள்ளாட்டுக்கும் வெறிநாய்க்கும் சொறிநாய்க்கும் வித்தியாசம் தெரியுமா? எது வெள்ளாடு எது ஓநாய்? எல்லாரும் சொல்லுவாங்க. இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம்னா, இப்ப அதிமுகவுல வெள்ளாடு யாருப்பா, வெறிநாய் யாருப்பான்னு கேட்டோம்னா ஊர் உலகமே சொல்லும், ஐயோ பாவமியா பன்னீர்செல்வம் நல்ல மனுஷன். ஆனா வெறி பிடிச்சு வெறிநாய் மாதிரி சொறிநாய் மாதிரி தெரிகிறது இந்த பழனிசாமி தானே ஊர் உலகமே நல்லா சொல்லும். அதைத்தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இது பழனிசாமிக்கு எழுதப்பட்ட கடிதம் அல்ல, பழனிசாமிக்கு பழனிசாமி மனச்சாட்சி சொன்ன மாதிரி எழுதப்பட்ட கடிதம். அதை அறிவு இல்லாம கையெழுத்து போட்டுருது, ஆஹா இதை சொல்லிவிட்டார் என்று. இதனால் பழனிசாமிக்கு நல்ல பேரெல்லாம் ஏற்படலை. கட்சிக்குள்ள வந்து ஆஹா ஓஹோ பழனிசாமி சூப்பர் கடிதத்தை எழுதிவிட்டாருன்னா யாரும் ரசிக்கல. பழனிசாமியை எப்படி அப்புறப்படுத்துவது என்பதை பற்றித்தான் எல்லோருமே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அப்புறப்படுத்துவதற்கான திட்டம் தீட்டப்படுகிறது, விரைவில் நடைமுறைப்படுத்தும்.
இல்ல, விசுவாசமும் துரோகியும் வந்து தோளோடு தோள் நிற்க முடியுமா அப்படிங்கிற.
ஓபிஎஸ் தான் விசுவாசத்தின் விளக்க உரை. விசுவாசம் என்றால் அது ஓபிஎஸ் தான். எனக்கு இதுவரை வாய்த்த தொண்டர்களிலேயே விசுவாசமிக்க தொண்டர் ஓபிஎஸ் தான். அரசியல் வரலாற்றில், உலக அரசியல் வரலாற்றில் ஒரு அரியாசனத்தை ஒருவரிடம் கொடுத்துவிட்டு உரியவருக்கே அந்த அரியாசனம் திரும்ப தரப்பட்டதாக வேறு வரலாறே இல்லை. அந்த புதிய வரலாற்றை படைத்து காட்டியவர் அன்பு சகோதரர் ஓ பன்னீர்செல்வம் சொல்லி யாரை சொன்னாங்க புரட்சி தலைவி அம்மா? விசுவாசத்திற்கு விளக்க உரைன்னு யாரை சொன்னாங்க? விசுவாசம் என்று சொன்னால், விசுவாச தொண்டர் என்று சொன்னால் அது ஓபிஎஸ் தான் புரட்சி தலைவி அம்மாவே உலக சான்று வழங்கிட்டாங்க. அவர்கள் ஒரு உலக தலைவி. அந்த தூய தலைவி, அப்பழுக்கற்ற ஆற்றல் மிகுந்த அம்மா, அந்த அம்மாவே சொல்லிருச்சு, இந்த பன்னாடைய, இந்த புறம்போக்க, இந்த கேடு கட்டவனை, இந்த கீழ்த்தரமானவனை, இந்த நன்றி கொன்றவனை, நயவஞ்சகனை, நாதாரிய, நக்கி பிழைச்சவனை, உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செஞ்சவனை, கூட இருப்பவர்களுக்கு குழிய பறிச்சவனை, காட்டி கொடுப்பவனை, கூட்டி கொடுப்பவனை, நாயினும் கீழா நத்தையின் பூரா ஊர்ந்தவனை, தவழ்ந்தவனை எவனாவது ஒருவன் சொல்லுவானா இவன் நல்லவன், இவன் நன்றி உள்ளவன், இவன் நம்பிக்கைக்குரியவன், இவன் விசுவாசின்னு ஒருவன் சொல்லுவானா? பழனிசாமியினுடைய மனச்சாட்சி சொல்லுமா? சொல்லாது. அதனால கேவலமானவன், கீழ்த்தரமானவன், அரசியலின் அசிங்கம், அருவருப்பு, கூனியையும் சகுனியையும் ஒன்று சேர்ந்து படைக்கப்பட்ட ஒரு பிம்பம். யூதாசிற்கே போட்டிக்கு அழைப்பவன், எட்டப்பனவைய போட்டியிலிருந்து துரத்துறவன், இன்றைக்கு ஒட்டுமொத்த துரோகத்திற்கு ஒற்றை உருவமா வந்து நிற்கும். எட்டப்பன் துரோகம் எல்லாம் ஓடி போய் எடப்பாடியின் துரோகம் தான் இன்னைக்கு வந்து நிற்கிறது என்றால் ஒட்டுமொத்த துரோகத்தின் ஒரே பிம்பம் பண்ணாடை பழனிசாமி.
இல்ல, அந்த அறிக்கையில அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, நான் இதையெல்லாம் சொல்லலைங்க, உங்களுடைய குரல் வந்து அப்படி கேக்குது, ஓனாயும் ஆடும் வந்து ஒன்னா இருக்க முடியுமா அப்படிங்காரு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இல்ல ஒரு
இருக்க முடியாது, இருக்க முடியாது, இருக்க முடியாது.
முடியாது.
ஓனாயும் வெள்ளாடு இருக்க முடியாது. ஓனாய் என்ற பழனிசாமியும் வெள்ளாடு என்ற பன்னீர்செல்வமும் ஒரு குடையின் கீழ் இருக்க முடியாது. விசுவாசி பன்னீர்செல்வமும் விளங்காதவன் பழனிசாமியும் ஒரு இடத்துல இருக்க முடியாது. நம்பிக்கைக்குரிய பன்னீர்செல்வமும் நம்பிக்கை துரோகி பழனிசாமியும் ஒரு இடத்துல இருக்க முடியாது. எப்படி இருக்க முடியும்? அதைத்தானே தொண்டர்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி இல்லாத அதிமுக, பழனிசாமி இல்லாத அதிமுக, பச்சை துரோகிகள் இல்லாத அதிமுக. ஏன் வருது இந்த பேச்சு? எதற்கு வருது? நீ ஒன்னாவே இருக்க முடியாது. இவனை அதாவது தேக்ஸா நிறைய பால் வச்சு ஒரு துளி மட்டும் விஷ விழுந்துட்டா அந்த பாலினுடைய நிலைமை என்ன? அதிமுகங்கிற ஒரு மக்கள் கட்சியில, மாபெரும் கழகத்துல, இதய தெய்வம் மனித புனிதர் எம்ஜிஆர் ஆரம்பித்த இந்த இயக்கத்துல, புனிதவதி புரட்சி தலைவி அம்மா கட்டிக்காத்த இந்த மாபெரும் மக்கள் கழகத்துல வேரில் பூத்த விஷச்செடி சிலுவம்பாளையம் சின்னசாமிங்கிற பாம்பாட்டி பழனிசாமி ஒரு தலைமை பதவியை ஒரு தற்குறிக்கு கொடுத்ததனுடைய விளைவா இந்த அதிமுக அழிவு நோக்கி பயணிக்கிறது. பழனிசாமி இருக்கிற இடத்துல நாம இருக்கலாமா? பழனிசாமி கூட சேர்ந்து நாம இயங்கலாமா? இருக்க முடியாது, இயங்க முடியாது என்பதை பழனிசாமியின் கடிதமே சொல்லுகிறது. அதனால்தான் ஒட்டுமொத்த தொண்டர்களும் ஒற்றை கருத்தில் வந்து நின்றிருக்கிறார்கள் இன்றைக்கு பழனிசாமி இல்லாத அதிமுக.
இல்ல, ஒரு பொய்ய வந்து அழுத்தி அழுத்தி சொல்லிட்டோம்னா அது வந்து உண்மையா மாறிடும்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரோ?
அது பொய்யன் என்பது தெரியாம இருக்கணும். பழனிசாமி ஒரு பொய்யன், ஒரு புறம்போக்கு, ஒரு போக்கிரி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. நீ நல்லவனா இருந்துகிட்டு கெட்டவனை திட்டினா அது வந்து மக்கள் மத்தியில ஏற்றுக்கொள்ளப்படும். நீ மோசமானவங்களே முக்கியமானவன், நீ போய் இன்னொருத்தனை மோசமானவன் சொன்னீன்னா யாரு நம்புவா?
ஒட்டுமொத்தின் துரோகத்தின் ஒற்றை உருவம், ஒட்டுமொத்த நயவஞ்சகத்தின் நீதான் காரணகர்த்தா. நம்பிக்கை துரோகம்னாலே நீதான் வந்து நிப்ப. இன்னைக்கு டிக்ஷனரியில துரோகம் அப்படின்னு போட்டோம்னாலே பழனிசாமிங்கிற பேர் வந்துருது. அந்த அளவுக்கு துரோகத்தின் மறு உருவம். நீ யாரை குற்றம் சொல்லுவ, யாரை குறை கூறுவ, யார் ஏத்துக்கிடுவா? உன் கடிதத்தை எவனாவது ரசிக்கிறானா? உன்னை பற்றி திட்டி பேசினா எவனாவது திட்டுறவனை எதிர்த்து பேசுறானா? இன்னும் நல்லா திட்டுங்கள், அவனுக்கு திட்டு பத்தாது, இன்னும் திட்டுங்கள் என்று உன் கூட இருக்கிறவனே எங்களுக்கு போன் பண்ணி சொல்றான். அப்ப நீ எந்த லட்சணத்துல இருக்கிற? உன்ட்ட சால்ரா தட்டுறேன் பூரா கள்ளி பழனிசாமி, உன்ட்ட சால்ரா தட்டுறேன் பூரா என்கிட்ட பேசுறான். எப்படி பேசுறான்? இவனுக்கு நல்லா புத்தி சொல்ற முடியா பேசுங்க, இவன் திருந்த மாட்டான், எப்படியாவது ஐயாட்ட சொல்லி இவனுக்கு ஆப்படிங்க, இப்படி தாண்டா பேசுறாங்க உன் கூட இருக்கிறவங்க பூரா. ஆனா ஓட்ட மேடையில பேசும்போது இவனை வச்சுக்கிட்டு மேடையில பேசும்போது ஆஹா ஓஹோ இவன் மாதிரி உலகத்தில் எவனும் இல்லை, இவன் தான் தூக்கி நிறுத்தி விடுகிறான்.
இல்ல
ஆனா போன்ல இவனை எப்படியாவது காலி பண்ணுங்க சாமி, இவன் இருக்கிற வரைக்கும் அதிமுக அழிச்சு போடுவான், ஏதோ கோடி கோடியா கொடுத்து வச்சிருக்கிறான், இதுக்கு கணக்காட்டவாது நாங்க இவனுக்கு சால்ற தட்ட வேண்டியிருக்குன்னு சொல்லி ஓப்பனா பேசுறாங்கடா. டேய் ஓப்பனா பேசுறாங்க. உன்னை நம்பி ஒருத்தன் இல்ல, ஐயா ஓபிஎஸ் தனியா வந்து சமாளிச்சுட்டாரு, சாதிச்சுட்டாரு. ஒத்தையில நின்று 34% வாக்க வாங்கி தான் தனியாள் இல்ல, மக்கள் மத்தியில செல்வாக்கு படைச்சவன்னு நிரூபிச்சிட்டாரு. நீயே நாளைக்கு உனக்கு உன்னை அதிமுகவிலிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய காலம் விரைவில் வந்துகிட்டு இருக்கு. உன்னை தனியா நிப்பாட்டும் போது டெபாசிட் வாங்க மாட்டேடி மாப்பிள்ளை, டெபாசிட் கிடைக்காது. இந்த போட்டி போடுறவர்களே, போட்டி போடுகிற வேட்பாளர்களே கடைசி வேட்பாளர் நீ தான் நினைச்சுக்கோ.
2026 இல்ல 2026 சட்டசபை பொது தேர்தலில் வந்து நான் மிகப்பெரிய மெகா கூட்டணி அமைச்சிருவேன் தானே சொல்லியிருக்காரு. எப்படி ஆட்சி?
கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானத்துல ஏறி வைகுண்டம் போனான். சொந்த கட்சியவே காப்பாத்துறதுக்கு வக்கு இல்ல. இதுல கூட்டணி அமைச்சு, மெகா கூட்டணி அமைச்சு ஒரு மகா கூட குடும்பம் நடத்துவார். இவனுக்கு கூட்டணி அமைக்கவும் தெரியாது, இவனுக்கு குதூகலப்படுத்தவும் தெரியாது, இவனுக்கு வந்து அன்பா இருக்க தெரியாது, அரவணைத்து செல்ல தெரியாது, இவனுக்கு வந்து கட்சி நடத்த தெரியாது. இவன் தற்குறி, இவன் தருதலை, இவனுக்கு என்னவும் தெரியாது.
அப்ப அவர் தானே பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு இருக்காரு. மக்கள் தொண்டர்கள் எல்லாருமே நான் தான் உங்களுக்கு வந்து பொதுச் செயலாளர், ஒற்றை தலைமை நான் தான் அப்படிங்கிறாரு.
செல்லாத பொதுக்குழுவின் பொதுச் செயலாளரை தனக்குத்தானே பட்டம் சூட்டி கொண்டு தானே மகிழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு தற்குறி. இந்த பொதுச் செயலாளர் என்பது நிரந்தரம் அல்ல, இந்த பொதுக்குழு என்பது சரித்திரம் அல்ல, இது செல்லாது, இந்த பதவி நில்லாது, நிலைக்காது, நீடிக்காது, விரைவில் அதுக்கான அறிவிப்பு வரும், கவலையே படாதீங்க.
அப்ப நான் தான் கலை, நான் தான் வந்து ஓனாயி, நான் தான் வந்து துரோகி அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி
அதில் தனக்குத்தானே எழுதி கொண்டு வாசித்துக் கொண்ட மனச்சாட்சி கடிதம், அவ்வளவுதான்.
அப்படி இருந்துமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி இருக்கிறவங்க யாருமே வந்து அதிமுக ஒண்ணு சேருன்னு சொல்லிட்டு பொது வழியில் இதுவரைக்கும் வரவே இல்லையே.
அனைவரும் சொல்லுகிறார்கள், அனைவரும் இதைத்தான் மனதில் எண்ணுகிறார்கள். பழனிசாமி, உதயகுமார், ஜெயக்குமார், முனுசாமி இந்த 4 நபர்களை தாண்டி பழனிசாமி என்ற மனச்சாட்சி கூட ஒற்றுமைதான் வலியுறுத்துகிறது. பழனிசாமி கூட இருக்கிற அத்தனை பேரும் ஒற்றுமைத்தான் சொல்லுகிறார்கள், ஒற்றுமைப்படுவார்கள். இன்றோடு பழனிசாமிக்கு விதிக்கப்பட்ட கெடு காலம் முடிந்து விட்டது. இனிமே பழனிசாமிக்கு கேடு காலம் தான் ஆரம்பிக்க வேண்டும்.
இல்ல, KP Munusamy தான் பேசுறாரு, எடப்பாடி பழனிசாமியுடைய கடைக்கண் பார்வைக்கு ஓபிஎஸ் வந்து காத்திருக்கணும் அப்படிங்கிறாரு.
இவன் ஒன்றும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இல்லை, ஐயா ஒன்றும் நெடுஞ்செழியன் இல்லை புரட்சி தலைவரை ஏற்றுக்கொண்டு பின்னாடி செல்வதற்கு. இவன் ஒன்றும் கருணாநிதி இல்லை, ஐயா ஒன்றும் அன்பழகன் இல்லை தனிப்பெரும் தலைவராக ஒத்துக்கொள்வதற்கு. இவன் ஒன்றும் புரட்சி தலைவி இல்லை, தானே தலைவி என்று நம்ம ஒத்துக்கொள்வதற்கு. இவன் ஒன்றும் மக்கள் செல்வாக்கு படைத்த மகோன்னத தலைவன் இல்லை, நாம் தலைவன் என்று ஏற்றுக்கொள்வதற்கு. பழனிசாமி 1000 மடங்கு மோசமானவன், முக்கியமானவன். ஐயா வந்து அன்பின் பிறைப்படம், ஐயா வந்து அரவணைப்பின் இருப்பிடம், பொறுமையின் சிகரம், புண்ணியத்தின் நகரம். பழனிசாமி உயர்த்தி பேசுவதற்கு ஒரு பொருள் உலகத்திலே கிடையாது. எதை சொல்லி உயர்த்தி பேசுவது? அவன் பிறப்பை உயர்த்த முடியுமா? அவனுடைய வளர்ப்பை உயர்த்த முடியுமா? அவனுடைய நடவடிக்கையை உயர்த்த முடியுமா? அவனுடைய நடிப்பை உயர்த்த முடியுமா? அவனுடைய நாடகத்தை உயர்த்த முடியுமா? அவன் செல்வாக்கை உயர்த்த முடியுமா? எதை சொல்லி அந்த ஆளை உயர்த்தி பேசுவது? எப்படி புகழ்வது? ஒரு மேடையில் பேசுகிற ஒரு பேச்சாளன் பழனிசாமியை எதை சொல்லி புகழ்வது? புகழ்வதற்காக ஏதாவது ஒரு காரணம் இருக்கிறதா? ஏதாவது ஒரு செயற்கரிய செயல்களை பழனிசாமி செஞ்சு காரியம் ஆற்றியிருக்கிறாரா? எந்த வரலாற்றை சொன்னாலும் பழனிசாமியுடைய வரலாற்றை பற்றி எப்படி பேசினாலும் அந்த வரலாறு கேவலமான வரலாறாகவும் கீழ்த்தரமான வரலாறு தான் இருக்கிறது. இரட்டை கொலைகளை ஒற்றையில் செய்திருக்கிறாய், சத்தியமங்கலம் காட்டில் ஓடி ஒளிந்திருக்கிறாய், நாதாரித்தனத்தை நாசூக்காக செய்திருக்கிறாய், கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கு கழிவு இல்லம் பெற்றிருக்கிறாய். நீ ஏதாவது சமுதாய பணி செய்திருக்கிறாயா? கட்சியில் இருக்கும் போதும் சரி, ஆட்சியில் இருக்கும் சரி, இப்பொழுது எதிர்கட்சி தலைவர், ஏதாவது ஒரு சமுதாய பணி யாராவது படிக்க வைத்திருக்கிறாயா? யாருக்காவது உதவிகள் செய்திருக்கிறாயா? உன்னை புகழ்ந்து பேசுகிற அளவுக்கு எவனுக்காவது ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்கிறாயா? ஒன்றுமே இல்லையே. ஒரு விபத்தில் விளைந்த விபரீதம். அதிமுகவின் அழிவு சக்தி திமுக என்கிற துரோக சக்தியுடன் இணைந்து கொண்டு ஒரு துரோக சக்தியாக மாறி தீய சக்தியும் துரோக சக்தியும் ஒன்றிணைந்து அதிமுகவின் அழிவு சக்தியாக மாறி இன்றைக்கு அதிமுகவை அழித்துக் கொண்டிருப்போம். அதிமுக தலைவனா அவனை நாம் பொதுச் செயலாளர் என்று ஒத்துக்கொண்டு அவன் பின்னாடி செல்வதா? இது கட்சிக்கான கேடுகாலம் இல்லையா? யார் ஜெயிக்க முடியும்? யார் வெற்றி பெற முடியும்? பழனிசாமிக்கு வாக்களியுங்கள் என்று சொல்லி ஒரு வேட்பாளர் போட்டியிட்டு வெற்றி பெற முடியுமா? பழனிசாமியை எனக்கு வாக்களியுங்கள் சொல்லி வாக்கு கேட்டு இந்த முறை வெற்றி பெற முடியுமா? எடப்பாடி தொகுதிகள் பழனிசாமி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? பழனிசாமி பேரை சொல்லி எவனாவது வெற்றி பெற முடியுமா? தமிழகத்திலே முடியாது. இனிமேல் அரசியல் பழனிசாமி கூட பயணிப்பது அரசியல் அஸ்தமனம், அழிவு காலம்.
நேத்து கூட உசிலம்பட்டியில சசிகலா அவர்கள் வந்து பேசி இருக்கிறாங்க. 2026க்குள்ள அதிமுக வந்து ஒருங்கிணைந்திடும், அந்த ஒருங்கிணைப்புக்கான முயற்சி வந்து ஆரம்பமாயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுகவோட பிரிந்து கிடக்கிற எல்லா சக்திகளும் ஒன்றிணைந்தா மட்டும்தான் 2026ல அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வர முடியும்னு சொல்றாங்க.
இந்த அம்மா இன்னமும் பூசி மொழிகிட்டே தெரியுது. அந்த ஆளு நாயின்றான், நரின்றான், ஓனாயின்றான், கேவலமானவன்றான், ஊத்தி கொடுத்தவங்க காட்டி கொடுத்து எல்லாமே பேசுறான். இந்த அம்மா வாயில என்ன வாழைப்பழமா இருக்கு? டேய், நீ யார்ரா, நீ இந்த கட்சிக்கு எப்படிரா வந்த, யார்ரா உன்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்தான்னு கேட்கணும்ல. சும்மா 2024ல இணைஞ்சிரும், 2026ல இணைஞ்சிரும், இணையணும்னு தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல. எப்படி இணையும்? யார் இணைக்கிறது? இணைஞ்சிரும் இணைஞ்சிரும்னா கற்பனை லோகத்திலே சஞ்சாரிச்சுக்கிட்டு இருக்கிறதா? சசிகலா வாயை திறந்து பழனிசாமியினுடைய வண்டவாளங்களை தண்டவாளத்துல ஏத்தாத வரைக்கும் சசிகலாவுக்கெல்லாம் பேரும் கிடையாது, புகழும் கிடையாது. பழனிசாமி செஞ்ச முதல் துரோகம் சசிகலாவுக்கு தான், மற்றவங்களுக்கு தான் அடுத்தடுத்து செய்யறாப்ப துரோகம். அப்ப துரோகியே துரோகின்னு அடையாளம் காட்டுறதுக்கு சசிகலாவுக்கு ஏன் தெம்பு இல்லை, திராணி இல்லை, பூசி மொழுகுது இந்த அம்மா? அவன் அழிவு சக்தி அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஒரு துரோக சக்தின்னு நல்லா தெரியுது. அப்ப துரோகியை தூக்கி எறிவதற்கான வேலையை பார்க்காம நான் ஒண்ணு செத்துருவேன், நான் இணைச்சிருவேன், ஒரு பேச்சு மக்கள் மத்தியில எல்லாம் சசிகலா பேச்சு எடுபடவும் இல்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை.
இதுவரை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி கவிஞரே.
நன்றி, வணக்கம்.